Welcome to LOLLIBEE made by உங்கள் மினிபி. என்னதான் ஹெல்த்தியாக இருக்கணும்னு பார்த்து பார்த்து சமைச்சாலும் எல்லார்கிட்டும் இந்த வர பதில் இதை ஏன் செஞ்சீங்க எனக்கு பிடிக்காதுன்னு தான். ஆனால் அதுவே கொஞ்சமாக டியூன் பண்ணி டிஃப்ரெண்ட்டாக பண்ணலாமா? ஸ்பினாச் கீரையை வச்சு பாலக் பன்னீர், அதுவும் பத்தே நிமிஷத்தில் டக்குன்னு முடிச்சிடலாம். எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாமா? கட்லரியில் கட் பண்ணிட்டு இல்லை குக்கா மாதிரி கிக்கா ரெசிபி பண்ணிடலாமா? இந்த ரெசிபிக்கு ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக வாட்டர் ஆட் பண்ணி அதை நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சு பாயில் ஆனதும் நம்ம கழுவி அலசி வச்சுருக்க பாலக்கீரை ஸ்பினாச்சை உள்ளே ஆட் பண்ணி அது நல்லா டார்க் க்ரீன் ஆகுற வரைக்கும் ரெண்டே நிமிஷம் வேக வச்சா போதும். அதை வந்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ கடாயில் கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணி ஒன் இன்ச் பட்டை, சின்னமன், டூ க்ளவ் கிராம்பு ஆட் பண்ணிக்கலாம். ஹாஃப் ஸ்பூனி ஜீரகம், கியூமின் சீட்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். த்ரீ சாப் கார்லிக், நறுக்குன பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். ஒன் சாப்ட் ஆனியன் ஆட் பண்ணிக்கலாம். ஆனியன் கோல்டன் ப்ரௌன் ஆனதும் ஒன் சாப் டொமேட்டோ, தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். டொமேட்டோ நல்லா குக் ஆனதும் half spoon garam masala, one spoon coriander powder மல்லித்தூள், ஒன் ஸ்பூனி சில்லி பவுடர் மிளகாய்த்தூள், சால்ட் ஆட் பண்ணி நல்லா சாட் பண்ணிக்கலாம். மசாலா நல்லா வணங்குறதுக்குள்ளே நம்ம வேக வச்சுருக்க ஸ்பினாச்சையும் ஒரு ஜாரில் ஆட் பண்ணி ஃபோர் க்ரீன் சில்லிஸ் ஆட் பண்ணி லிட்டில் ஃபிங்கர் சின்ன விரல் அளவுக்கு ஜிஞ்சர் இஞ்சியும் உள்ளே ஆட் பண்ணி நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கிரைண்ட் பண்ணி வச்சுருக்க பியூரே உள்ளே ஆட் பண்ணி ரெண்டு நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். கொஞ்சமாக வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு நம்ம ஸ்பினாச் கீரையை வேக வச்சோம்ல அந்த தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ லாஸ்ட்டாக பன்னீர் ஆட் பண்ணி ரெண்டு நிமிஷம் நல்லா மசாலாவில் கோட் பண்ணிக்கலாம். லாஸ்ட்டாக ஃப்ளேவருக்காக one spoon chicken masala add பண்ணி கொஞ்சம் வாட்டர் ஆட் பண்ணி லைட்டாக கொதிக்க வச்சா அவ்வளோதாங்க, டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான பாலக் பன்னீர் ரெடி. நீ ஸ்பினாச்க்கு நோ சொல்லாமல் டக்கு டக்குன்னு டிஃபன் பாக்ஸ் காலி ஆகிடும். ட்ரை பண்ணி பாருங்கள். வெகி வெகி போ.